உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.
కొలవరే గోమాత మన భాగ్య దేవతని మహిమాన్వితమై భాసిలు నీ పంచగవ్యంబు భాగ్యమై వెలుగొందు మా పాలి సౌఖ్యాలు అమృతమై ఒప్పారు నీ పాలధారలు. భాగ్యమై వెలుగొందు మా పాలి సౌఖ్యాలు అమృతమై ఒప్పారు నీ పాలధారలు. అమృతమై ఒప్పారు నీ పాలధారలు. నీరాజనం నీకు నీరాజనం నీరాజనం దివ్య నీరాజనం. కోటి దేవతలు వసించు నీ గృహము సూర్య చంద్రులై వెలుగు నీ దివ్య నేత్రాలు. ముక్కోటి దేవతలు వసించు నీ గృహము సూర్య చంద్రులై వెలుగు నీ దివ్య నేత్రాలు. గోమయమున నిలవందు ఆ మహాలక్ష్మి అశ్వినులే అలరారు నీ కంఠసీమ. గోమయమున నిలవందు ఆ మహాలక్ష్మి అశ్వినులే అలరారు నీ కంఠసీమ. అశ్వినులే అలరారు నీ కంఠసీమ. నీరాజనం నీకు నీరాజనం నీరాజనం కర్పూర నీరాజనం. పాదములందుండేను పితృదేవతలు నాల్కయందుండేను నాలుగు వేదములు. పాదములందుండేను పితృదేవతలు నాల్కయందుండేను నాలుగు వేదములు. భూమునందుండేను చేష్టయను దేవి పాదముల భాసించు పర్వత పంక్తి. భూమునందుండేను చేష్టయను దేవి పాదముల భాసించు పర్వత పంక్తి. పాదంబుల భాసించు పర్వత పంక్తి. నీరాజనం నీకు నీరాజనం నీరాజనం సర్వనీరాజనం. పొత్తిళ్ళ పాపలకు అమృతమే నీ పాలు, నీ సేవలునగూర్చు మా ఇంటి భాగ్యాలు. పొత్తిళ్ళ పాపలకు అమృతమే నీ పాలు, నీ సేవలునగూర్చు మా ఇంటి భాగ్యాలు. నిన్ను పూజించేము మా భాగ్య దేవతని. నిన్ను పూజించేము మా భాగ్య దేవతని, కడుపార పాలిచ్చి మమ్ము దీవించు. నిన్ను పూజించేము మా భాగ్య దేవతని, కడుపార పాలిచ్చి మమ్ము దీవించు. కడుపార పాలిచ్చి మమ్ము దీవించు. నీరాజనం నీకు నీరాజనం, నీరాజనం నిత్య నీరాజనం. గోమాత గోమాత శ్రీ మహాలక్ష్మి, లోగిళ్ళ తిరుగాడు మా భాగ్యలక్ష్మి. నీరాజనం నీకు నీరాజనం, నీరాజనం పసిడి నీరాజనం, నీరాజనం పసిడి నీరాజనం, నీరాజనం పసిడి నీరాజనం.
விஷ்ணு மோகினி சாயி நாராயணி,
విష్ణుమోహిని சாயி நாராயணி.
விஷ்ணு மோகினி சாயி நாராயணி.
விஷ்ணு மோகினி சாயி நாராயணி.
क्षीराब्धितनये साई नारायणी.
క్షీరాబ్ధితనయే సాయి నారాయణి.
क्षीराब्धितनये साई नारायणी.
క్షీరాబ్ధితనయే సాయి నారాయణి.
विष्णुमोहिनी साई नारायणी.
విష్ణుమోహిని సాయి నారాయణి.
समस्तलोका सुखिनो भवन्तु. समस्तलोका सुखिनो भवन्तु. समस्तलोका सुखिनो भवन्तु. ॐ शान्ति शान्ति शान्तिः.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். இங்கே இந்த ஔவை ஆசிரமத்தில் தொடர்புடைய எல்லா குழந்தைகளுக்கும் மற்றும் இங்கு பணியாற்றி வரும் எல்லா உறுப்பினர்களுக்கும் நீண்ட ஆயுளுடன் உடல் நலத்துடன் நல்ல உடல் நலத்துடன் இருக்கவும், இங்கே உள்ள குழந்தைகள் எல்லோரும் நன்கு படித்து நல்ல அவர்களுடைய வாழ்வில் வெற்றியடையவும் நம்ம சுவாமியை பிரார்த்தித்து 11 தடவை சுவாமி காயத்ரி கூறி பிரார்த்திப்போமாக. ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரச்சோதயாத். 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 ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரச்சோதயாத்.
ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே யதீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரஜோதயாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு.
மனிதாவும் மனதை கீறி விதை போடு மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும்.
தோல்வியின்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோழா? ஒரு முடிவிருந்தால் அது தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே.
நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மழையோ அது பனியோ நீ மோதிவிடு.
சரி, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்தது. இந்த காந்திகிராம அறக்கட்டளை திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குது. அந்த அறக்கட்டளையின் ஒரு கிளை நிறுவனம் தான் இந்த ஔவை ஆசிரமம். 1954 வந்து எங்களோட ஃபவுண்டர் டாக்டர் சவுந்தரம் அவங்களால தொடங்கப்பட்ட நிறுவனம். இது வந்து குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுக்காக இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கிறது வந்து இங்கே வந்து ஒரு குழந்தைகள் இல்லம் இருக்குது. அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் ஒரு 50 குழந்தைகள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க இங்கே தங்கி படிக்கிறாங்க. வெளியில் ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். அவங்களுக்கு வீடு இது. ஆமாம், அன்றைக்கி அவங்க நீங்கள் பார்க்க முடியல, அவங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து காது கேட்காத வாய் பேசாத குழந்தைகள் இங்கே வந்து 88 பேர் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த கேம்பஸில் அவங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. ஒன்றாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்களுக்கு இங்கே வகுப்பு நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு நார்மல் ஸ்கூலில் உள்ள சிலபஸ் தான். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி நம்ம ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து தையல், கம்ப்யூட்டர், ஆங்கிலம் அவங்களுக்கு கிடையாது. அந்த ஆங்கிலத்தை நம்ம சொல்லித்தரோம். அப்புறம் ஹவுஸ் ஹோல்டு ஒயரிங் அதெல்லாம் அவங்களுக்கு டிராயிங் அதெல்லாம் நம்ம கொடுக்குறோம், அது கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் மூன்றாவது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல் இங்கே இருக்குது. அதில் ஒரு 45 குழந்தைகள் இருக்காங்க. அது வந்து ஒரு பகல் நேர பாதுகாப்பு மையம் மாதிரி இருக்குது. நம்ம வண்டியிலேயே அவங்கள காலையில் கூப்பிட்டு வந்துட்டு ஈவினிங் போய் விட்டுட்டு வந்துடுவோம். அவங்களுக்கு வந்து பேசிக் நீட்ஸ், அவங்க வந்து தன்னால் அவங்க வேலையில செஞ்சுக்கணும், யாருடைய உதவியும் இல்லாமல் செஞ்சுக்கிறதுக்குள்ள பயிற்சியை கொடுக்குறோம். அதுலேயும் ஒரு சில குழந்தைகள் வந்து ஒகேஷ்னலுக்கு வர்ற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒகேஷ்னல் பயிற்சியை வந்து கொடுத்துட்ருக்கோம். அது வந்து மூணாவது. நாலாவது ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மாலை நேர பயிற்சி வகுப்பு ஒன்று நடத்துகிறோம். அது நம்ம குழந்தைகளுக்காக ஆரம்பித்தது. அதனுடைய வெற்றி, அதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வேண்டுகோளுக்காக இப்போ சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 7 கிராமத்துலேருந்து குழந்தைகள் வராங்க. ஒரு 150 குழந்தைகள் வெளியிலேருந்து வந்து சாயந்தரம் 6:30லேருந்து 8:30 வரைக்கும் அந்த டியூஷன் ப்ரோக்ராம் நடத்துகிறோம் நார்மல் சில்ட்ரனுக்கு. அதுக்காக ஒரு 15 டீச்சர்ஸே வெளியிலேருந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் ஒவ்வொரு டீச்சருக்கும் அவங்களுடைய சம்பளத்தை வந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பால்வாடி இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய குழந்தைகள், வேலைக்கு போகக்கூடிய பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளை விட்டுட்டு போகிறக்காக ஒன்று இருக்குது. அதில் ஒரு 30 குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு தையல் பயிற்சி நிலையம் இருக்குது. அது சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இங்கே வந்து தையல் கற்றுக்கிட்டு போகிறாங்க. டெய்லி 2 மணி நேரம் தையல் கற்றுக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் இப்போ இங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். தற்போது பயனாளிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் நாங்கள் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கிறது இங்கேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதான் இப்போ எங்களுடைய இது. இதில் உங்களை மாதிரி நன்கொடையாளர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள் அடிக்கடி எங்ககிட்ட வந்து எங்களுக்கு பண உதவி, வேறு குழந்தைகளுக்கு வேணுங்கிற அந்த பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்களோட இருந்து, அதை தவிர அதாவது பணமோ பொருளோ கொடுக்குறதோடு இல்லாமல் இந்த குழந்தைகளோட கொஞ்சம் நேரம் நின்று அவங்கக்கிட்ட பேசிட்டு போகிறது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நாங்கள் எதிர்பார்க்குறதும் அதுதான். நீங்கள் வந்து எல்லாம் வந்து குழந்தைகளோட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனால், ஏன்னா நாங்கள் எப்போவுமே அவங்க கூட இருக்கிறோம். புதுசாக ஒன்று வந்தால் அவங்க குழந்தைகளுக்கு சரி நம்மளையும் பார்க்க வராங்க, நம்ம கூடயும் நமக்குன்னு இருக்காங்க ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு மன திருப்தி, அந்த யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு அந்த ஏக்கம் போயிட்டு நமக்காகவும் ஆள் இருக்காங்கங்கிற ஒரு திருப்தி அவங்களுக்கு வருது. ஆனால் தான் நான் உங்களையும் கேட்டுக்கிறேன், நீங்கள் வந்து இந்த சாப்பாடு கொடுக்கணும் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்தாலே போதும். வந்து குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு கதை சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்துட்டு போயிட்டாலே அதுவே போதும். அடிக்கடி நீங்கள் வரணும்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் ஒரு அருளாசியினோட இந்த ஔவை ஆசிரமத்தில் இன்றைய தினம் உள்ள எல்லா குழந்தைகளுடைய ஒரு பழகத்துக்கு வாய்ப்பளித்த மற்றும் இங்குள்ள எல்லா குழந்தைகளுக்கும் நாராயண சேவை செய்ய நமக்கு அனுமதி அளித்த இந்த ஔவை ஆசிரம நிர்வாகத்தினருக்கு ஸ்ரீ சத்யசாய் சேவானந்தங்களின் tirunelveli சார்பாக எல்லோருடைய சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்று எங்களால் முடிந்தவரை நாங்கள் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு தடவையோ நாங்கள் வந்து இந்த ஆசிரமத்திற்கு வந்து இந்த குழந்தைகளுடன் நாங்கள் பழகி அவர்களுடைய ஆசையை நாங்கள் கண்டிப்பாக பெறணுங்கிறது தான் எங்களோட ஆசை. ஏன்னா வந்து குழந்தைகள் வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்கிறதுனால அந்த குழந்தைகள் மூலிமா நாங்கள் வந்து எங்கள் பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு மனமாற்றம் கிடைக்கிறது. அது போன்று இனிமேல் இது போன்று வருடத்துக்கு ஒரு 2 முறையோ கண்டிப்பாக வருவோம் என்று சொல்லிக்கொள்கிறேன். அகில இந்திய தலைவரின் ஒரு அறிவுரைப்படி நமது இந்த கடந்த மார்ச் மாதம் 24ஆம் தேதி முதல் ஏப்ரல் 24ஆம் தேதி சுவாமியோட ஆராதனை வரை தினசரி ஒவ்வொரு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அகில இந்திய தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி இன்றைய தினம் இது போன்ற குழந்தைகளுக்கு வந்து உணவளிக்கவும் மற்றும் வந்து அந்த விலங்கினங்களுக்கு தினந்தோறும் ஒரு உணவளிக்கவும் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதுபோன்று இன்றைக்கு வந்து இந்த ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்தது. சுவாமியின் பெரிய பெரிய பாக்கியமாக நாம் எல்லாம் கருதுவோம். இது போன்று இந்த ஒரு மாதம் முடிய எல்லோரும் அகில இந்திய அறிவுரைப்படி நாம் செயல்படுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். சாய்ராம்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.